ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் உப்புமா சாப்பிட மாட்டுறாங்களா? அப்போ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் ஒரு பொண்ணு பொடுசாக நறுக்கினது போட்டு வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வதங்கினதும் வெங்காயம் வந்து நீங்கள் தக்காளி போட்டுக்கோங்க. இதுலேயே காய்கறி இருந்தால் காய்கறி சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வெறும் வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், பிரியாணி மசாலா 1/4 டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கோதுமை ரவை வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு இந்த பக்கம் சுடு தண்ணி சுட பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதை இதில் ஊற்றிட்டு நல்லா சின்னதுலேயே வச்சு மூடி வச்சுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். உப்புமா வேணாம்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. கோதுமை ரவை உப்புமா வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க எப்படி வந்ததுன்ட்டு. இது கூட நான் சாம்பார் வச்சு சர்வ் பண்ண மார்னிங் டிஃபனுக்கு சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.